தென்காசி மாவட்டத்தில் கலைஞர் நூற்றாண்டு விழா சிறப்பு மாபெரும் கால்நடை மருத்துவ முகாம் முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞரின் நூற்றாண்டு விழாவினை முன்னிட்டு இன்று இருபத்தி ஏழாம் தேதி செவ்வாய்க்கிழமை தமிழ்நாடு அரசு கால்நடை பராமரிப்புத்துறை, பால்வளத்துறை, ஆவின், தமிழ்நாடு கால்நடை மருத்துவ அறிவியல் பல்கலைக்கழகம் ஆகிய துறைகள் இணைந்து தென்காசி மாவட்டம் சங்கரன் கோயில் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட நவநீத கிருஷ்ணபுரம் கிராமத்தில் மாபெரும் கால்நடை மருத்துவ முகாம் நடத்தப்பட்டது. தென்காசி கோட்டாட்சியர் முன்னிலையில் சங்கரன் கோயில் சட்டமன்ற உறுப்பினர் மாண்புமிகு ராஜா ஈஸ்வரன் அவர்கள் தலைமை தாங்கி தொடங்கி வைத்தார். முகாமில் கால்நடை பராமரிப்புத்துறை ஒருங்கிணைந்த திருநெல்வேலி தென்காசி மண்டல இணை இயக்குனர் மருத்துவர் தியோபிலஸ் ரோஜர் அறிவுரைப்படி உதவி இயக்குநர்கள் மருத்துவர் கலையரசி, மருத்துவர் மகேஸ்வரி, மருத்துவர் திருநாவுக்கரசு மற்றும் நோய் புலனாய்வு பிரிவின் உதவி இயக்குனர் மருத்துவர் ஜான் சுபாஷ் ஆகியோர் வழிகாட்டுதலின்படி கால்நடை மருத்துவர்கள் சுருளிராஜன், ரமேஷ், சந்திரலேகா, நாகராஜன், வசந்தா, மாரியப்பன், ராமசெல்வம், கவிநிலவன், கார்த்திக், சர்மதி ஆகியோர் அடங்கிய மருத்துவ குழு கால்நடைகளுக்கு சிகிச்சை மற்றும் விரிவாக்க பணியினை மேற்கொண்டனர். பத்தொன்பது அறுபத்தி ரெண்டு கால்நடை ஆம்புலன்ஸ் டாக்டர் சந்திரசேகரன், ஆவின் பால்வளத்துறை சிறப்பு மேலாளர் மருத்துவர் சுந்தரம், ராதாகிருஷ்ணன் ஆகியோர் தனது குழுவினருடன் கலந்து கொண்டனர். மேலும் தமிழ்நாடு கால்நடை மருத்துவ அறிவியல் பல்கலைக்கழக பேராசிரியர் எட்வின் மற்றும் கல்லூரி பயிற்சி மாணவ மாணவிகள் கலந்து கொண்டு முகாமினை சிறப்பாக நடத்தினார்கள். இம்முகாமில் கால்நடைகளுக்கான சிகிச்சை, செயற்கை முறை கருவூட்டல், சினை பரிசோதனை, ஸ்கேன் கருவி மூலம் பரிசோதனை, மலடு நீக்க சிகிச்சை, குடற்புழு நீக்கம், புரூசோலோசிஸ் தடுப்பூசி, சிறிய அறுவை சிகிச்சைகள், நாய்கள் கண்காட்சி, வெறிநோய் தடுப்பூசி, கன்று பேரணி மற்றும் குஞ்சு பொரிப்பான், கால்நடை மருத்துவர் செயலி பற்றிய விழிப்புணர்வு, புல் வெட்டும் கருவி, புல் நறுக்கும் கருவி, தீவனப் பயிர்கள், அகத்தி, ஹைட்ரோபோனிக்ஸ் தீவனம், அசோலா போன்ற கால்நடை தீவனங்களின் கண்காட்சி, பாலின வரிசைப்படுத்தப்பட்ட கிடேரி கன்றுகளை ஈனும் உறைவிந்து குச்சி மற்றும் கால்நடை வளர்ப்போருக்கான தீவன பயிர் உற்பத்தி பயிற்சி, சுத்தமாக பால் கறக்கும் முறைகள், கால்நடைகளை தாக்கும் நோய்கள் போன்ற தலைப்புகளில் பயிற்சி அளிக்கப்பட்டது. விவசாயம் மற்றும் கால்நடை வளர்ப்பு சார்ந்த ஏராளமான பெருங்குடி மக்கள் திரளாக கலந்து கொண்டு இம்முகாமில் பயன்பெற்றனர்.